ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆடி மாதத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த ஆடி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அதாவது ஒரு ராசியில் இவங்க மாறுவது மட்டும் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தன்மைகள் பார்த்திங்கன்னா ஒரு சில பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தா நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய மாதத்தை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து சூரிய பகவான் மாற்றி அமைத்துப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது பிறக்க இருக்கக்கூடிய ஆடி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்குங்க. பொதுவாகவே தமிழ் மாதங்கள் பல இருந்தாலுமே கூட ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். பல்வேறு விதமான அற்புதங்கள் இந்த மாதத்தில் தான் வந்து நிகழும். அதாவது இந்த ஆடி மாதம்னா இறைவனுக்கே உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறை வழிபாடுகள் செய்வதற்கு, விவசாயத்தினுடைய தொடக்கமாக இருப்பதற்கு, இது போல் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தட்சிண காலத்தினுடைய புண்ணிய காலத்தினுடைய தொடக்கமாகவும் இந்த ஆடி மாதம் தான் வந்து பார்க்கப்படுது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி ஞாயிறு, ஆடி கிருத்திகை இப்படின்னு நிறைய நாட்களை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அற்புதமான ஒரு மாதம். அம்மனை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு இருக்கக்கூடிய மாதம்னா இந்த ஆடி மாதம் தாங்க. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது போல் நிறைய விசேஷங்களானது நடக்கும். அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அமாவாசை. ஸோ முன்னோர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் செய்யணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த ஆடி அமாவாசையில் வந்து செய்யலாங்க. இறந்த தேதி, இறந்த நேரம், எங்கே இறந்தாங்க, இதை பற்றிலாம் எந்த கவலையும் பட தேவையில்ல. ஆடி அமாவாசையில் இருந்து அவங்களுடைய பெயர் வைத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஏன்னா இது போல் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆத்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடையுங்க. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்படி அற்புதமான இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்தில் ஆடி மாதம் பார்த்திங்கன்னா ஜூலை பதினேழாம் தேதி அன்று பிறக்குங்க. அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே ஆடி மாதம் தான் வந்து காணப்படுது. இந்த முப்பது நாட்களிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையிலும் கிரக பெயர்ச்சிகளுடைய அடிப்படையிலும் தான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது.
வாங்க இந்த மாதம் உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ராசிக்கு ரெண்டில் வந்து கேது பகவான் இருக்கிறாருங்க. இவர் குருவோடு வந்து உங்களுக்கு சேர்ந்திருக்கிறாரு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரெண்டில் கேது இருக்கே, ஏதாவது நமக்கு கஷ்டங்கள் வருமா அப்படின்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா குருவோடு தான் சேர்ந்துருக்கிறாரு. குரு பகவான் எப்போதுமே சுபகிரகம், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. மேலும் உங்களுக்கு ஏழில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கண்டக சனியாக வந்து இருக்கிறாரு. கண்டக சனி பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னா அதுவும் வந்து ஏற்படாதுங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கர நிலையில் வந்து இருக்கிறாரு. மேலும் எட்டில் உங்களுக்கு ராகு பகவானும் பத்தில் பார்த்தீங்கன்னா குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவுகளானது காணப்படுது. இந்த பத்தில் குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவுனால உருவாகக்கூடிய யோகம்னா அது குரு மங்கள யோகம் தாங்க. மேலும் ராசிக்கு ஐந்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு, அவர் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே குருவும் செவ்வாயும் இணைந்து தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த ஆடி மாதம் முழுக்க உங்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது இருக்குது. குரு மங்கள யோகம் இருக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதே போல் இந்த மாதத்தில் சூரியன் மற்றும் புதனுடைய இணைவும் இருக்குது. கூடவே சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய இணைவும் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு புதன் சூரியன் இணையும் பொழுது புதாத்திய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி சூரியன் சுக்கிரன் இணையும் பொழுது மதன கோபால யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த ரெண்டு யோகங்களும் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க. மேலும் இந்த மாதம் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பெயர்ச்சியானது இருக்க போகுதுங்க. அதாவது ஆடி ஒன்று சூரியன் பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். சூரியன் ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளே வந்து வரப்போகிறாரு. அதைத் தொடர்ந்து ஆடி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்குது. அதுவும் புதன் பகவான் இந்த மாதத்தில் பலத்தோடு வந்து காணப்படுறாருங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் இருக்குது. புதன் அறிவுக்காரகன், உங்களுக்கு அறிவு, செல்வம், அழகு அப்படின்றத எல்லாத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். மேலும் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையும் இருக்குது. இப்படி சனியினுடைய பார்வை இருக்கும் பொழுது உங்களுக்கு தீமைகளானது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படாதுங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. ஸோ இதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மேலும் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே வந்து வராரு. அதே ஆடி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரம் அடைகிறாரு. புதன் வக்ரமாக ஆகும் பொழுது ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக எதுவும் ஏற்படாதுங்க, பயப்படாதீங்க. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான வளங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே வந்து தீர்த்து வைப்பார். இதன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இனி பார்க்க போகிறோம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு தசா புத்திகள் எல்லாம் சரியாக இருக்குது, அதாவது சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்திகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து தசா புத்திகள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் அவுட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதம் உங்களுக்கு சூரிய பகவான் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாவது இடத்துல மறைவாக இருக்கிறாரு. ஸோ பன்னெண்டில் உங்களுக்கு சூரியன் வந்து மறையிறாருங்க. அதனால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுடைய அனைத்து விதமான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள், அமைப்புகள் எல்லாம் காணப்படும். மேலும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்துக்குவீங்க. அதாவது என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களால் இந்த டைம் வாங்க முடியுங்க. குறிப்பாக வீடு கட்டணும், இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதாவது சுப செலவுகள் பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து காணப்பட போகுது. மேலும் ஏழில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக வேற இருக்கிறாருங்க. பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். இது வரைக்குமே கூட சண்டை சச்சரவுகளோட வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகுதுங்க. அதாவது சிம்மராசி என்பர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தேவைகள் எல்லாம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து உணர வைப்பார். அதாவது ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்க எப்போதும் போல தான் இருப்பாங்க. அவங்களுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப நீங்கள் தான் வந்து நடக்க போகிறீங்க, மாற போகிறீங்க. முடிந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போக போகிறீங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதன்படி வந்து நடக்கக்கூடிய நிலையில தான் வந்து சிம்மராசி அன்பர்கள் வந்து இந்த முறை வந்து இருக்க போகிறீங்க. அந்த இடத்துல உங்களுடைய பேச்சுக்கள் வந்து செல்லுபடியாகாதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நீங்கள் நடந்துக்கிட்டாகணும். மேலும் வேலையில் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்குங்க. மேலும் அதாவது அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மேலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறாரு. அதனால் தந்தை, மாமனார் மற்றும் தாய் மாமன் இவங்களுக்கெல்லாம் செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்குங்க. முடிந்த அளவுக்கு தந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில தான் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுடைய தந்தையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை துணைக்கு கூட ஏற்படுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிறைய ஏற்படும். அதனால் அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குதா, எந்த விதமான நல்ல விஷயமும் நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா நீங்கள் ஒரு எளிமையான பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாங்க. சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, வழிபாடுகள் செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுடைய செலவுகளானது குறையலாங்க. மேலும் உங்களுக்கு அலைச்சலும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளிடமிருந்தெல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து இருக்கணுங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு மன அழுத்தமானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு தொழில் வந்து பர்ஃபெக்டாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய அமைப்பு தாங்க. செவ்வாய் சரியான இடத்துல போய் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் வந்து வேலை கிடைக்குங்க. எல்லாமே உங்களுடைய முயற்சிகளை பொறுத்து தான் நடக்க போகுது. ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தை வந்து சூப்பராகவே கடந்து வந்துடலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த பதிவுலேயே தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.